ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vaaname Illai YouTube channel. இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு பருவம் 2 கணக்கு பாடத்துலேருந்து அமைப்புகள் அப்படின்ற தலைப்பில் இருக்கிற கணக்குகள் பார்க்க போகிறோம். மூணாவது லெசன் அது, மூணாவது யூனிட். இதில் வந்து பார்த்தோன்னா பயிற்சி 3.2 இருக்குது, 3.1 இங்கே இருக்குது. சமபக்க முக்கோணத்தை பயன்படுத்தி பின்வரும் வடிவங்களின் கோணங்களை கண்டறிக. இதெல்லாம் 60 60 டிகிரி, எல்லாமே 60 டிகிரி வந்துடும். இதுவும் அதே மாதிரி வந்துடும். வட்டத்தை பயன்படுத்தி செவ்வகத்தின் கோணங்களை கண்டறிக. இந்த சம் எப்படின்னு பார்த்துட்டு அப்புறமா ஒரு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா பயிற்சி 3.2 கோணங்கள் 180 டிகிரி, 90 டிகிரி, 60 டிகிரியாக இருக்கும்போது கடிகாரத்தில் நேரத்தை காண்பிக்கவும். 180 டிகிரினா நேர்கோணம் 6 மணி அப்படின்னு வச்சுக்கலாம். 90 டிகிரினா 3 மணி வச்சுக்கலாம். 60 டிகிரினா 2 மணி வச்சுக்கலாம். இப்படி இருந்ததுன்னா இது 60 டிகிரி, இது 90 டிகிரி, இது 180 டிகிரி. அடுத்தது கொடுக்கப்பட்டிருக்கும் நேரத்தில் கடிகாரத்தின் நிமிடமுள்ளும் மணிமுள்ளும் ஏற்படுத்தும் கோணத்தை காண்க. இங்கே 11 மணி கொடுத்துருக்குறாங்க. பெரிய முள் இங்கே இருக்கும், சின்ன முள் இங்கே இருக்கும். இது வந்து 30 டிகிரி குறுங்கோணம், இது வந்து குறுங்கோணம். அதே மாதிரி இங்கே வந்து 9 மணி இருக்கா, அது வந்து செங்கோணம். 9 மணின்றது செங்கோணம். அடுத்தது 6 மணின்றது நேர்கோணம். அடுத்தது பார்த்தோம்னா 6:10 கொடுத்துருக்குறாங்க. 6:10 இது வந்து விரிகோணம். 6:45 கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட இங்கே கிராஸ் பண்ணி வந்துடும், 7 கிட்ட வந்துடும் 6:45னா. இது வந்து இந்த ஆங்கிள் வச்சு இப்படி இப்படி பார்த்தோம்னா இது வந்து குறுங்கோணம்னு வரும். 6:30னா 6:30, 6:30னாலே கொஞ்சம் சின்ன முள் நகர்ந்துரும் தானே. இல்லைன்னா நம்ம இப்படி இது மேலேயே கூட வரைஞ்சோம்னு வச்சுக்கோங்க, இதை வந்து பூஜ்ஜிய கோணம்னு எழுதலாம். பூஜ்ஜிய கோணம் வரணும்னு தான் இப்படி கொடுத்துருக்குறாங்க போல இருக்குது. அதை பூஜ்ஜிய கோணம்னு எழுதிப்போம்.
இதெல்லாம் ஒரு ஒரு அமைப்புகள், அமைப்பாக இருக்கணுன்ற மாதிரி. பயிற்சி 3.3 பார்த்தோம்னா என்ட் எயிட் முடியும் சொற்களின் தொகுப்பை எழுதுக. Went, sent, bent, rent, tent. Night, light, right, sight, might. கோடிட்ட இடங்களை நிரப்புக. Coat, boat, goat. Red, bed, white. அவ்வளோதான் இந்த யூனிட்டு, அமைப்புகள் யூனிட்டு. அடுத்த வீடியோவில் அளவைகள் பார்க்கலாம்.